நண்பர்களே, போன வீடியோவில் ஒரு நண்பர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தார், vedan இப்போ ஒரு டாபிக் ட்ரெண்டிங்காக இருக்குது, அதை பற்றி ஏதாவது சொல்லுங்க. என்னுடைய மனைவி சோஷியல் மீடியாவில் ஒரு ஆய்வாளர், அதனால் ஏ டு செட் அகராதி சொல்லுவீங்க போல இருக்கு, சொல்லுங்க நீங்கள்.
அப்படி இல்லை, அந்த இப்போ எப்போவுமே இப்போ இந்த சோஷியல் மீடியா நீங்கள் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியா நல்ல ஒரு ஆயுதம் பண்ணுற மாதிரி எல்லாம் பிங் எல்லாம் கையில் வருது உடனே.
ஆ ம் ஆ
அப்போ எல்லா நியூஸையும் பார்க்க இதே திருப்பி திருப்பி வரைய யோசிக்கிறேன், என்ன இது புதுசாக ஒரு ஆளுட கேரளா பாட்டு வருதே வருதேன்னு யோசிச்சுனா நாங்கள் கவனிக்கல.
ம்
அப்புறம் தான் பார்த்தேன், நாக்கள் எழுதிக்க தான் பார்த்தேன். ஓகே, வேண்டியது அம்மா யாழ்ப்பாணமாக்கும் தொண்ணூ
ஏதோ அம்மா யாழ்ப்பாணம் இப்படி தான் சொல்லக்கூடாது இதில்.
இல்லை இல்லை அவர் சொல்லியிருக்கிற
இல்லை, நீங்கள் இவ்வளவு தெரிஞ்ச நீங்கள் தன்னடக்கத்துக்காண்டி சில வழியில நானும் நானும் இதே பிள்ளைய விடுறேன். நான் என்ன சொல்லுங்க ஆகும், எனக்கு தெரியும் விஷயங்கள், ஆனால் வந்து ஏதோ தெரியாத மாதிரி காய்க்கிறது. ஏனென்றால் முன்னால் இருக்கிறவர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்காண்டி.
இல்லை,
அது வந்து மிக தவறான விஷயம். நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போனீங்கன்னாலும், இது நான் உங்களுக்கும் சொல்கிறேன், ஒரு இன்டர்வியூக்கு இளம் த தலைமுறை போய்க்க நாங்கள் தன்னடக்கம் நினைச்சு எங்களை ஹம்பிள் பண்ணுறதுக்காண்டி ஏதோ அதோ ஏதோ அப்படி காய்ப்போம். அது எப்படி வெளியில் போகுது என்றால் இவருக்கு தெரியாத போல இருக்கு. இப்போ ஒன்றுமே தெரியாதவர்கள் வந்து அடிச்சு விடுவார்கள், நல்ல கான்ஃபிடன்ஸ் அடிச்சு விடுவார்.
அது அது திறமை
ஆனால் உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்க விளங்க நான் உங்களுக்கு சொல்ல ஒன்றுமே இல்லை, ஆனால் உங்களுக்கு அந்த ப்ரெசன்டேஷனில் நீங்கள் அப்போ ஏதோ அம்மா ஏதோ அம்மா இலங்கைக்கு இந்தியாவுக்கு போனார், ஏதோ அவர் பாட்டு பாடினார், ஏதோ ஆ
திறமையாக இருக்கும். அதை பார்க்க கதைக்கிற தோணி ப்ரெசன்டேஷன் இல்லை முக்கியம். இல்லை இல்லை அப்படி இல்லை, அவர் அவருடைய அப்படி இல்லை, அவருடைய அம்மா யாழ்ப்பாணத்தில் பிறந்தவ. அந்த இடம் பிரச்சனை, நாட்டு பிரச்சனையால் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு போய், தமிழ்நாட்டால் கேரளாவுக்கு போய், கேரளாவில் மேரி பண்ணி அந்த அங்கே தான் அவர் இந்த பிறந்தவர் வீடு ரெண்டவர் தமிழ்நாட்டில் மேரி பண்ணி போயிருக்கு.
இலங்கையை சேர்ந்தவர். ம் ம் தமிழ்நாட்டில் தான் மேரி பண்ணி அவர் தமிழ்நாட்டில் மேரி பண்ணி கேரளாவுக்கு போய் போய்
அங்கே பிறந்தவர் தான் இந்த கர கரந்தாசோ
ஒரு ரயில்வே தண்டவாளத்துக்கு பக்கத்தில் ஒரு கோட்டையில் அமைத்து தாய் தகப்பனும் வாழ்ந்தார்கள் ஒரு புறம்போக்கு நிலத்தில்.
புறம்போக்கு இடத்துல
அதில் இந்த இவரும் பிறந்தார், இந்த தம்பியும். அவர் அவருடைய அம்மா இலங்கை தமிழ், த தந்தை இந்திய தமிழ் நினைக்கிறேன்,
இலங்கை தமிழில் ஸ்பெஷலாக யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தமிழ்.
அதுவும் அவர் அந்த இன்னும் ஃபேமஸானது பாட்டு என்னென்னா இலங்கை மக்கள்கிட்ட, இப்போ யாழ்ப்பாண மக்கள் தமிழ் மக்கள்கிட்ட ஃபே ஃபேமஸானது இன்னும் என்ன காரணம்னா அவர் அவர் அந்த அண்மையில் பாடின பாட்டில் தன்னுடைய அம்மா யாழ்ப்பாணம் வந்து அதை தாயை பற்றியும் படித்து எங்களோட நாட்டு பிரச்சனையில் எங்களோட நாட்டு பிரச்சனையை பற்றியும் அதில் அது இந்த விடுதலை புலிகளை பற்றியும் ஒரு புலிகள்ன்ற இதை பற்றியும் ஒரு கவிதையில் அதில் சொன்னதால் அதில் அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டார்.
ம் கவிதையில் சொல்லியிருக்கார்.
நான் அரசியலில் கொஞ்சம் ஈடுபாடு இல்லாமல் நாட்டில் நடக்கிற அநீதிக்கு எதிரான சில பாட்டுகளையும் அவர் வெளியிட்டதால் ஃபேமஸ் ஆகிட்டார்.
ம்
அதுலேயும் இன்னும் இப்போ ஃபேமஸ் ஆனது என்னென்னு சொன்னால் அவரோட அவருக்கு மக் மக்களின் ஆதரவு கூட கூட எதிர்ப்பும் கூடும். ஏன்னா இதுதான் நாங்கள் நாட்டில் நடக்கிற நோமல். அப்போ மக்களின் ஆதரவு எவ்வளோத்துக்கு கூடுதோ அதுக்கு எதிரான இப்போ இவர் வந்து சாதி இதுகளுக்கு எதிராக கதை கேட்க அடிமைத்தனம் ஒரு தீண்டாமையால் பெரிய கூட கதை கேட்க அதுக்குரிய எதிர்ப்புகள் கிளம்பும்.
ம் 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 இது போல
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் கை இப்போ அண்மையில் கைது செய்யப்பட்ட மாதிரி இந்த கஞ்சா இதில் அதில் கைது செய்யப்பட்ட அப்புறம் ஒரு புலி அவர் போட்டிருந்த சங்கிலியில் அந்த புலி புலி பல் இருந்ததால் வனத்துறையாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாலேயும் பிறகு அது வந்து மக்களின் ஆதரவு இன்னும் கூட்டிட்டுது. என்னென்னா சில பேர் வந்து இப்போ கஞ்சாவால் எடுத்தால் பெரிய ஃபேமஸ் ஆனாக்கள் தாங்கள் எடுக்க இல்லைன்னு போய் சொல்லி போடுவினோம்.
கூட்டிட்டது.
ஆனால் அவர் வந்து வெளி வெளியில் வந்து ஒத்துக்கொண்டு தான் விட்டது தவறு, அதுலேருந்து நான் வெளியில் வர வேணுமென்று தான் எதிர்பார்க்குறேன்.
ம் ம்
இளந்தலைமுறையோ மா சின்னதோ இதை இதில் போகவே கூடாது உண்டு, ஒரு கூடாத பழக்கம்னு சொல்லி அதை சில பேர் சில பேர் ஏற்க மாட்டேன். தாங்கள் தண்ணி அடிக்கிறவட்டா ஜென்டில்மேனாக வந்து சொல்லினோம்
அது இல்லை, அது வந்து அவருடைய நேர்மையை காட்டுது. அந்த நேர்மையான குணம் வந்து கல பலருக்கு இல்லை. பலர் வந்து இந்த கஞ்சாவை வந்து போலீஸ் வந்து இதில் வச்சுட்டு போட்டுது என்ன பிடிக்கிறதுக்காண்டி பிடிச்சதுன்னு சொல்வார் பலர். கவித்துவம் இருக்குல்லோ, இது வந்து நூறு வருஷ வருடங்களுக்கு முதலாக இருந்தால் பாரதியார்கிட்ட இருந்தது. பாரதியாரும் இதே கவித்துவம் தான் இயற்கையாக வந்துட்டு விளங்க உங்களுக்கு. இது படிச்சா கூட படிக்காமலே வரக்கூடிய திறமை.
வந்துட்டு வேறு அதை தான் அதெல்லாம் பார்த்தேன்.
இதுக்கு வடிகாலாக சோசியல் மீடியா இருந்திருக்கு. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது இளைஞர்கள். அப்போ இதெல்லாமே அவருக்கு நல்லா அமைஞ்சிச்சு. அதுக்காண்டி திடீரென்று கடவுள் மாதிரி அவரை கடவுளாக நினைச்சு எல்லாருமோ இவர் தான் கடவுள், இவர் தான் எங்களை வழிகாட்டின்ற மாதிரி எங்களோட சனம் இப்போ வழிகிட்டு இருக்கு.
அதுதான் பிள்ளை.
இப்போ நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது உடனே வலிக்கிட்டு இருக்கு.
ஓ உண்மைதான்
ஒரு குரூப் வலிக்கிட்டு இருக்கு. இவரை மாதிரி இவர் யாழ்ப்பாண தமிழன், ஈழத்தமிழன், புகழ் கிடைச்சா அப்புறம் தான் இப்போ கொண்டாடுறது.
உண்மைதான்.
புகழ் இல்லாதட்டு கொண்டாடி இருப்பீங்களோ?
இல்லை
ரோட்டில் கண்டாலும் தெரியாத மாதிரி மூஞ்ச நடி ஒன்று போயிருக்கு.
அவர்கிட்ட பேர் அப்பான பேர் கிரந்தாஸ் முரளி. அவர்கிட்ட ஒரிஜினல் பேர் முரளி என்று நினைக்கிறேன், உண்மையான பேர்.
ஆ
வீடு ரெண்டு பேர் ஃபேமஸ் ஆகிருக்கு.
வேடன்ன்றது வந்து ஒரு நல்ல பேர், நல்ல தமிழ் பேர், நல்ல தமிழ் பேர்.
நல்ல பேர்.
சிங்கம் மாதிரி அவர் வேட்டையாடுறாரு இப்போ மக்களோட இதயத்தை. இப்போ உங்களுடைய இதயத்தையும் வேட்டையாடி இருக்கார் போல இருக்கு.
அதுதான் நடக்கும்.
ஆனால் உங்களுக்கு ரெப்பாடல் பெருசாக பிடிக்காது இல்லையா?
இல்லை இல்லை பிடி பிடிக்காததான் அதை இப்படி ஒரு பழக்க ஆட்டோமேட்டிக்காக பாருங்க. அந்த நீங்கள் வந்து சோசியல் மீடியா
பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ ஊரோட சேர்ந்து ஒத்து வர்றீங்களா? இப்போ பிடிக்க ஒரு ரெப்பாடல் பிடிக்காத இன்றைக்கு திடீரென்னு உங்களுக்கு மாறிட்டீங்க நீங்கள்.
இல்லை எங்களுக்கு பிடிக்காத இளம் தலைமுறை அதை தான் விரும்பி பார்க்குது. அவைக்கு ஏதோ விளங்கு நேரத்தில் ஃபாஸ்ட்டாக பா அந்த பாட்டை வாசிக்க உண்மையாகவே என்ன விளங்குறதே இல்லை.
ம்
அதே மாதிரி தான் இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த ரெப்பாளர் இப்போ இந்தியாவெல்லாம் ஃபேமஸ். இப்போ படம் நடிக்கிறாராக்கும் வாகிஷன் ஒரு தரும்.
ஆஹா
அவரும் ஒரு அந்த உமாகரன் ராசியாண்டு ஒரு அரசியலில் இருந்த அவர்கிட்ட தம்பியார் நினைக்கிறேன்.
ஓ அரசியல் ஆ
வாகிஷன் ராசியாண்டு அவரை பார்த்தேன். அவரும் இப்போ ஃபேமஸாக படமும் நடிக்க போகிறாரு நினைக்கிறேன். உங்களோட பிக் பாஸ் புச புகழ் ஜனனியோட சேர்ந்து
உடனே ஆ புரியல.
வெறும் ஒரு ரெப்பாளர். அப்போ இப்போ அந்த ரெப் வந்து ஒரு ஃபேமஸாக போய் கொண்டு இருக்குது என்ன ஊடகங்களில்.
ஜனனியோட சேர்ந்து அப்போ அந்த அளவுக்கு அப்புறம் ரெப்பாடல் ஆளை உயர்த்தி விட்டுருக்கு.
அதுதான் ஒரு காரணம். அதே மாதிரி ஃபேமஸாக வந்துட்டேன்.
லட்சுமி கடாட்சமோ சரஸ்வதி கடாட்சமோ உங்களுக்கு கிடைச்சால் நீங்கள் வந்து உலக புகழ் அடையலாம்ன்றதுக்கு ஒரு உதாரணம்.
இல்லை இவற்றை இன்னும் ஃபேமஸ் காரணம் என்னென்னா அந்த இப்போவும் கேரளாவில் விழிப்புணர்வு மாதிரி எல்லாருக்கும் அவருக்கு முழு ஆதரவு. இப்போ மக்கள் உலக மக்களுக்கு அந்த உலக மால் தமிழ் மக்கள் எல்லாருமே இப்போ கேரளாக்கள் எல்லாருக்குமே இப்போ ஒரு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி.
ஆஹா
இப்போ வேறு இதில் போயிருக்க ஒரு வேறு ஒரு பாதையில் போய் கொண்டு கேட்க ஒரு விழிப்புணர்வான ஒரு பாடல் மாதிரி.
விழிப்புணர்வு, சாதி கொடுமை, உலக உலக பிரச்சனை,
சாதி குடும்பம் உலக போர் உலக உலக பிரச்சனைகளை பற்றி படிச்சிருக்கிறார்.
உலக பிரச்சனைகளை பற்றி நாங்கள் மணிக்கணக்காக முழங்குறத அவர் ஒரு நாலு வரியில திருக்குறள் மாதிரி ரெப்பாடைக்க இளைஞர்களுக்கு போய் சேருதுன்றக்க வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் தான்.
அதில் அப்படி உலக நாடுகளை பற்றி சொல்லி கொண்டு வரைக்கும் இலங்கையை பற்றியும் சொல்கிறார். யாழ்ப்பாணம் இந்த பிரச்சனை இருந்தார் இலங்கையிலேயும் எங்கட தாகா தாகம் ஏதோ போகாமல் எங்கட பு புலிகளுக்கு தாகம் அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறார் அதில்.
ஆ யாழ்ப்பாணத்தில் பிரச்சனை இருந்தா ஆ அப்படி இருக்கும். சரி, அப்போ அவர் அவர்
அதால தான் எங்களோட யாழ்ப்பாண தமிழாக்கள் இப்போ அதில் கூட இன்ட்ரெஸ்ட்டாக அவரை பற்றி டிக்டாக் வழியாக ட்ரெண்டிங்காக போட்டுக்கொண்டு அந்த பாட்டை தங்களோட எல்லா இதுலேயுமே அந்த பாட்டையே போட்டு விடினா கடை வழியாக வர அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து எல்லாத்துலேயுமே இப்போ அந்த பாட்டு தான்.
ஆஹா இல்லை, அது இதில் என்ன என்ன பிரச்சனை என்னன்னா, அவன் ஒரு நேர்மையான பையன். சரியோ, அந்த வேடன்றவன் ஒரு நேர்மையான பையன் என்ன தெரியுது. என்னன்னா, போலீஸ் வந்த சமயத்தில் மிக இலகுவாக போலீஸ் மேலே குற்றம் சாட்டலாம முழு தமிழ் இந்தியாவில் நடக்கிற போலீஸ் ரைடுகள்ல முழு பேருமே குற்றம் செய்தாலுமே போலீஸில் குற்றம் சாட்டுவார்கள், என்னை மடக்குவதற்கு தான் இப்படி கஞ்சாவை வைத்தார்கள்.
போலீஸ்
இவ இந்த வேடன் என்றவர் வந்து மிக அது அந்த அழகிய குணம் என்ன கையை வேத்தியாச்சு. இது வந்து ஒரு நல்ல உயர்வான குணம். இந்த இவற்றை பாடலை சில சுத்தமாத்தி செய்கிறவர்கள் கூட நான் அப்படி ஒரு தப்பு செய்யலைன்னு தங்கடை இதில் போட்டு கொண்டு திரிகிறார்கள்.
அதோட தான் இன்னும்
அதுதான் என்ன கவலையா இருக்கு.
ஓ உண்மைதான் உண்மைதான் உண்மை. அந்த பாட்டை நீங்கள் சரியா சொன்னீங்க.
இப்போ விளங்குச்சு அவரில் இதுவரை எனக்கு ஓகே கஞ்சான்றது ஒரு தவறு தவறான செயல் தான். அவர் தனக்கு திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க சொல்லி கேட்கிறார்.
இல்லை அவர் சொல்கிறார் அந்த புளியண்டு தன்னாட அதுலேருந்து வெளியில் வேற தான் ட்ரை பண்ணுறேன்றார் வெளியிலேருந்து வேறு இல்லை வேறு என்ன அவ்வளோ தூரம்
மற்றவர்களால் அது செய்யக்கூடாது அப்படி இளம் ட்ரை பண்ணுறேன்றார். வேடன் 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 ஆனால் ஓவர் கிரேசியாக போயாங்க. ஏனென்றால் நீங்கள் இதில் எனக்கு பயம் ஒன்று இருக்கு. ஏனென்றால் ஒன்றை ஒருத்தனை தூக்கி வைக்கிறத நீங்கள் தான், அப்புறம் அதே தூக்கி வைக்கிற கையால் அவனை போட்டு நிலத்தில் விழுத்தி அடிக்கிறத நீங்கள் தான்.
உண்மை.
பல இடங்களில் நான் பார்த்துருக்கேன் சோசியல் மீடியாவில் பல இடங்கள்ல எது எது எந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் மேலே போறீங்களோ அதே சோசியல் மீடியா உங்களை போட்டு இறக்கி தாக்கும்.
சோசியல் மீடியா அதே
அப்படி இந்த அந்த மனிதனையும் ஓவரா ஓவரா ஹைப்பாக்கி, ஆனால் என்ன என்னை பொறுத்தவரை அந்த ஓவர் ஹைப்புக்கு மயங்குற ஆளா எனக்கு தெரியல. விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் அவர் அவர் த தன்னிலையில் ஸ்டடியாக இருக்கிறார்.
பல வருடங்களாச்சு, அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு பாட்டு செய்கிறவர்
ஆ அப்போ தன்னிலையில் ஸ்டடியாக இருக்கார். திடீரென்று சோசியல் மீடியாண்ட லைம் லைட் அவர் மேலே பட்டிருக்கு. நல்ல விஷயம்தான், சாதி கொடுமைக்கு எதிராக பேசுறது நல்ல விஷயம்தான். ஆனால் சில வேளையில் அழிந்து போய் கொண்டிருக்கிற சாதி கொடுமை மக்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரியும் போயிடும் இளம் தலைமுறைக்கு.
திருப்பி அதுவும் ஒரு பிரச்சனை
விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன், இளம் தலைமுறை இப்போ மாடர்ன் சொசைட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
அப்போ திருப்பி அதை ஞாபகப்படுத்துறதாகவும் போயிடும். ஆனால் பலி பலிய பலியலால் இப்போ பாதிக்கப்படையக்க அதை சொல்கிறதுல தவறும் இல்லை.
பாதிக்கப்பட்டது
விளங்க இதில் ஒரு சின்ன ஒரு சென்சிட்டிவான விஷயம்,
இளமரகாவா காயாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். இல்லையேண்டு
எங்கே தான் சாதி கொடுமை இல்லை. இப்போ நான் இதை சொல்கிறதால உங்கள்கிட்ட இப்போ நானே அனுபவிச்சிருக்கிறேன் பர்சனலாக. என்ன சொல்லுங்க, வெள்ளைக்காரன் எங்க எங்களை எப்படி பார்க்குறான்?
அப்படி தான் பார்க்குறேன்.
வெள்ளைக்காரன் நீங்கள் ரோட்டில் போயிருக்கையும் சரி, ஏதாவது தவறு விட்டாலும் சரி,
வார்த்தை சில வார்த்தைகளால் பாவிக்கிறோம்.
நாங்களும் பாதிக்கப்படுறோம், ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இல இலங்கை இந்தியாவிலேருந்து போய்கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
குறைஞ்சி கொண்டு போகுது. எவ்வளோ அந்த இளம் தலைமுறை கொஞ்சம் ஜெனரேஷன் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் கொஞ்சம்
அருவருப்பாக இருக்கும். இப்போ யாராவது சாதியை சொல்லி காய்ச்சா அருவருப்பாக இருக்கும்.
கதை கேட்க அப்படி பார்க்குற ஆட்களும் இருக்கணும். அந்த பழைய ஆட்கள்லாம் கொஞ்சம் போய் கட்டி பிடிச்சி கொண்டு கொஞ்சம் இதோட இருக்கணும்.
அதான் அதான்
கொஞ்சம் அதை ஒன்றும் செய்யலாத அதில் ஊறி போனதோ
சோஷியல் மீடியாவிலேருந்து ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிட்டாருன்னு சொல்லுவார்கள், தெரியும் தானே? அது மாதிரி தான் எனக்கு நான் அவரை பார்க்குறேன்.
அது ஓரளவு ஃபேமஸாக வந்ததும் இன்னும் யாழ்ப்பாணத்து மக்கள்கிட்டையும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டார். வெளிநாட்டில் உள்ள ஈழத்தமிழர்கள் எல்லாம் பார்க்குறேன்.
எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு அதான் எனக்கு பயமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தவர்கள்ட்ட பிரபலமாகிறது கொஞ்சம் பயமான விஷயம்.
ஏன்னா அப்படி சொல்லுவோம்,
இல்லை, அதோ அது அது ஒரு பயமான விஷயம். அவர் கேரளா தமிழ்நாட்டில் இருக்கிறதே பிரபலத்துவம் இருக்கிறதே நல்ல விஷயம். இந்த யாழ்ப்பாணத்து மக்களில் ஒருத்தரை தூக்கியும் வைப்பார்கள், அவனை போட்டு இறக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கவும் செய்வார்கள். அவர்களோட மூடை பொறுத்தது. இல்லை, நான் பொதுவாக கவனித்து பார்த்துறேன். நீங்கள் பொதுவாக எங்களோட விடுதலை இயக்கங்கள் இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா, விடுதலை இயக்கம் கடைசி நேரத்தில் விடுதலை இயக்கங்களை அழித்ததே வெளிநாட்டு புலம்பெயர் தமிழர்களே சொல்லலாம்.
அது ஓவராக தூக்க பிடிக்க போய்
ஓ, தேவையில்லாத நம்பிக்கையில் ஊட்டினார்.
நம்பிக்கை இல்லை. அது சரிங்க,
நம்பிக்கையில் ஊட்டி விட்டுட்டு கடைசி நேரத்தில் அந்த நம்பிக்கையில் பல தவறுகள் நடந்துட்டு.
உண்மைதான்.
இந்த இது ஒரு மிகவும் சென்சிட்டிவான விஷயம். அவர் ஆனால் அவர் வடிவா ஹேண்டில் பண்ணுவார் என்ன தெரியும் யார்? vedan. ஏனென்றால் அவருடைய தன்னம்பிக்கை, தன்னிலை, ஓ அவற்றை அவருடைய இதில் அவர் எப்பவுமே அசையாமல் இருக்கார்.
ம் நேர்மையாக கதைக்கிறோம்,
ஒன்று ரெண்டு மேடை காட்சியில் பார்த்தேன். ஆள் கூட்டத்துக்கு ஏதோ ஒரு பழமொழி சலசலப்பு கஞ்சாதன்னு சொல்லுவார்கள், அந்த கூட்டத்துக்கு அந்த இது ஒன்றுமே இல்லை, த தண்டை இதெல்லாம் இருக்கார். ஓமா இல்லையோ?
உண்மைதான்.
அவரோட அந்த போகிற விதத்தை பார்த்தீங்களா கூட்டத்தில்? வெரி ஸ்மார்ட், இயல்பான ஒரு பெர்ஃபார்மர், இயல்பான இயற்கையான.
அது வந்து போகும் மேடம்.
இப்போ கமலஹாசன் நடிகர் இயற்கையான நடிகர்னு சொல்லுவோம் தானே, அதே மாதிரி இவர் ஒரு இயல்பான பெர்ஃபார்மர்.
அதே மாதிரி வேறு
ஒரு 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 இது ஒன்று இருக்கு, ஒரு கவர்ச்சி அவரில், அகல் இழுத்து இழுக்கிற கவர்ச்சி உண்டு.
அதால தான் இப்போ இளந்தலை
இப்போ ரஜினிகாந்துக்கு இருந்தேன்னு சொல்லுவார்ல, அப்படி ஒரு ஒரு கவர்
இளம் தலைமுறை இல்லை, அந்த வயது போனவையிலேருந்து சிறுவர்கள்லேருந்து எல்லாருமே இப்போ வேற ஆளாக ஈர்க்கப்பட்டு கேரளா ஃபுல்லாக ஒரு ஃபேமஸாக வந்துட்டேன்.
விளங்க. எத்தனையோ அடக்கு முறைகள் புஷ்பேக்களை தாண்டி மேலே வந்திருக்கான். அவனுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு என்ன நீங்கள் கவலையாக போயிட்டீங்க?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறத கேட்டுருக்கிறேன், உண்மைதான்.
என்ன நீங்களே சந்திச்சிருப்பீங்க வேலை இடங்கள்ல இந்தியர்கள் இன இன வேறுபாடு இருக்குதான்.
இல்லை, அது இருக்குது, அது அது நூறு வீதம் இருக்குது, பயங்கர இருக்குது. ஏன்னு வேலிடத்தில் இப்போ சொன்னால் வேலிடத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி வட இந்தியர்களுக்கும் இப்போ ஸ்ரீலங்கன் என்றாலே கொஞ்சம் தான் எங்களுக்கு கீழே பார்க்குறது, நாங்கள் அவையமே கீழே பார்க்குறது அப்படி இருக்குது.
வட இந்தியர்கள், குறிப்பாக வட இந்தியர்கள். ம் ம்
அவை தாங்களும் இந்தியாண்டோன்னா தாங்களும்
அப்படி பார்க்கவே கூடாது. நீங்கள் மனிதனாக பார்க்கணும். யார் இதோட வீடியோ முடிக்கிறேன், வேறொரு வீடியோவில்.